Dec 30, 2023 சனிக்கிழமை காலை 11 மணிக்கு வந்து ஒரு யூடியூப் லைவ் வச்சுருக்கோம். டாபிக் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, PMS வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளை விட அதிக வருமானம் தருமா அப்படிங்கிறத வந்து நம்ம சொக்கலிங்கம் நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு ICICI mutual ஃபண்டில் PMS டிவிஷனில் சீனியர் ஃபண்ட் மேனேஜராக, போர்ட்ஃபோலியோ மேனேஜராக இருக்கார். அவரோட நேர்காணல் வச்சுருக்கோம். இல்லை PMS வந்து உங்களுக்கு உகந்ததா, யாருக்கு உகந்தது, முதலீடு செய்யலாமா வேண்டாமா, மியூச்சுவல் ஃபண்டை விட அதிக வருமானம் தருமா, அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன போன்ற பல விஷயங்களையும் அவர்கிட்ட கேட்க இருக்கிறோம் நேரடியாக. ஸோ நீங்களும் அதில் கலந்து கொண்டு நம்ம பிரகலா யூடியூப் சேனலில் லைவுங்கிற செக்ஷனுக்கு போனீங்கன்னா நாளை கரெக்டாக 11 மணிக்கு காலையில் ஸ்டார்ட் ஆகிடும். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 45 மினிட்ஸ் கான்வர்சேஷன் போகும். அதுக்கப்புறம் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் கேள்வி கேட்கறதுக்கான நேரம். ஸோ உங்களுடைய என்ன கேள்விகள் இருந்தாலும் PMS குறித்து, மியூச்சுவல் ஃபண்ட் குறித்து, இது ரெண்டுடைய கம்பேரிசன் குறித்து, முதலீடு செய்யலாமா வேண்டாமா, கரண்ட் மார்க்கெட் சுச்சுவேஷன் என்ன, கரண்ட்டாக முதலீடு செய்யலாமா வேண்டாமா, இது போன்ற அனைத்தையுமே நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். So I look forward you joining tomorrow in our YouTube live at 11 AM, December 30, 2023.